வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு மிக முக்கியமான நாள் ஆசிய கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில். அரையிறுதிப் போட்டி போன்ற ஒரு போட்டி இன்றைய நாளில் நடக்கப் போகிறது. இன்று வெல்கின்ற அணி இறுதிப் போட்டியிலே இந்தியாவை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சந்திக்கும். பாகிஸ்தான் வென்றால் இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில் இடம்பெறுகின்ற முதலாவது ஆசிய கிண்ண இறுதிப் போட்டியாக அமையும். அந்த சரித்திரபூர்வமான கணத்துக்காக இந்திய பாகிஸ்தான் ரசிகர்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்கள் காத்திருக்கின்றார்கள் என்பது உண்மை. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் இறுதிப் போட்டிக்கு வருவதை விரும்புகிறதா? பாகிஸ்தான் மீண்டும் ஒரு தடவை இந்தியாவை சந்திக்க நிச்சயமாக ஆசைப்படும். ஒரு பழிவாங்கும் வெறியோடு அவர்கள் காத்திருக்கின்றார்கள். இரண்டு போட்டிகளை தோற்றிருக்கின்றார்கள். ஆனால் அரசியல் விடயங்கள், அதுபோல கிரிக்கெட் விடயங்கள், கிரிக்கெட்டை தாண்டிய நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த அரசியல் போட்டி விடயங்கள், இந்த விடயங்கள் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் உண்மையாக இறுதிப் போட்டிக்கு வர விரும்புகிறதா? இந்த கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. பங்களாதேஷ் இந்த நாளில் வெற்றி பெற்று பாகிஸ்தானை வீழ்த்தி இறுதிப் போட்டியில் இந்தியாவை சந்தித்தால் இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதிப் போட்டியாக இது அமையும் ஆசிய கிண்ண வரலாற்றில். இதுவரை காலமும் இடம்பெற்ற 16 ஆசிய கிண்ண போட்டிகளில் 2 தடவைகள் இந்தியாவும் பங்களாதேஷும் ஒன்றை ஒன்று இறுதிப் போட்டியில் சந்தித்திருக்கின்றன. அதில் 2 தடவைகளும் இந்தியா தான் வென்றது. அதிலே சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால், 2016ஆம் ஆண்டு முதல் தடவையாக 2020 ஃபார்மேட்டில் இடம்பெற்ற ஆசிய கிண்ண போட்டியின் இறுதிப் போட்டியிலும் இந்தியாவும் பங்களாதேஷ் அணியும் தான் சந்தித்தன. எனவே இந்த ஒரு மிக தீர்க்கமான போட்டி. இந்த போட்டி பற்றிய விரிவான விளக்கமான சில ஸ்பெஷல் தரவுகள் கொண்ட ஒரு முன்னோட்டத்தை பார்ப்பதற்கிடையில் உங்களுக்கு இன்று நான் இரண்டு முக்கியமான செய்திகளை கொண்டு வர வேண்டியிருக்கிறது. இரண்டும் கிரிக்கெட் பற்றிய செய்திகள். ஒன்று இந்திய பாகிஸ்தான் பற்றிய செய்தி, இன்னும் ஒன்று இந்தியா பற்றிய செய்தி. முதலில் இந்திய பாகிஸ்தான் பற்றிய செய்தியை சொல்வதாக இருந்தால், இந்த பகை கிரிக்கெட்டிலும் தொடரும் போல தெரிகிறது, கிரிக்கெட்டை தாண்டியும் தொடரும் போல தெரிகிறது. இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில் இடம்பெற்ற முதலாவது போட்டி ஒரு சர்ச்சையை கொண்டு வந்தது. ஹேண்ட்ஷேக் கேட் என்று சொல்லப்படுகின்ற சூரியகுமார் யாதவ் மற்றும் இந்திய அணி கைகுலுக்க மறுத்திருந்தார்கள் பாகிஸ்தான் அணியோடு. இது போட்டி தீர்ப்பாளர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு அப்படியே ICC வரை கதை போனது. பாகிஸ்தானுக்கு ICC தன்னுடைய கண்டனத்தையும் இறுதியாக தெரிவித்திருந்தது. ஆண்டி பைக்ரோஃப்ட் மன்னிப்பு கேட்ட காணொலியை பாகிஸ்தான் வெளியிட்டது தவறு என்றெல்லாம் நிறைய சர்ச்சைகள் அதிலே இடம்பெற்றிருந்தன. அதுக்கு பிறகு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற போட்டி, கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது போட்டி இடம்பெற்றது. இது சூப்பர் 4 போட்டி. இந்த போட்டியிலும் இந்தியா வென்றது. இந்த போட்டியில் இருந்த சர்ச்சை பாகிஸ்தான் வீரர்கள் பற்றியதாக இருந்தது. ஹரிஸ் ரவுஃப் மற்றும் ஃபர்ஹான், ஷாஹிப்சாடா ஃபர்ஹான் இரண்டு பேரும் காட்டிய சமீட்சைகள் அரசியல் ரீதியாக இந்தியாவை புண்படுத்தியதாக, இல்லாவிட்டால் இந்திய மக்களை புண்படுத்தியதாக கருதப்படுகிறது. இது பற்றி இப்போது ICC-இடம் உத்தியோகபூர்வமாக தன்னுடைய முறைப்பாட்டை பதிவு செய்கிறது இந்தியா. இது தொடர்பாக இவர்கள் தங்களுடைய குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ICC விசாரணை என்ற அடிப்படையில் போட்டி தீர்ப்பாளராக ஆண்டி பைக்ரோஃப்ட் அல்ல, இன்னும் ஒரு போட்டி தீர்ப்பாளராக இந்த தொடரில் இருக்கின்ற ரிச்சர்ட்சன் முன்னால் இவர்களுக்கான விசாரணை இடம்பெறும். இதேவேளையிலே பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையும் தாங்கள் சூரியகுமார் யாதவுக்கு எதிராக முறைப்பாடை பதிவு செய்ய இருப்பதாக சொல்லியிருந்தார்கள். அநேகமாக பதிவு செய்திருப்பார்கள் என்று கருதப்படுகிறது. இது முதலாவது போட்டியில் பரிசளிப்பு நிகழ்வின் போது சூரியகுமார் யாதவ் குறிப்பிட்ட விடயங்கள். அதாவது இந்தியாவின் வெற்றியை அவர் சமர்ப்பணம் செய்திருந்தார் இந்திய பாதுகாப்பு படைகளுக்காக, குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூரில் ஈடுபட்டு தீவிரவாதத்துக்கு எதிராக போராடிய தங்களுடைய படைகளுக்காகவும், பஹல்கம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் அதை அர்ப்பணித்திருந்தார். இதுவும் அரசியல் விடயத்தை உள்ளே கொண்டு வந்திருக்கிறது. கிரிக்கெட்டை தாண்டி ஒரு விடயம் என்று பாகிஸ்தான் தன்னுடைய முறைப்பாட்டை கொண்டு வந்திருக்கிறது. எனவே ஏட்டிக்கு போட்டியான இந்த முறைப்பாடுகள் இப்பொழுது ICCயினால் தீர்க்க முடியாத சிக்கலாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. காரணம், ICCயின் தலைவராக இருப்பவர் இந்தியர். அதுபோல் ICCயின் பல்வேறு குழுக்களில் இந்தியர்கள் தான் இப்பொழுது ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் இது ஒரு விதமான விமர்சனங்களையும் கொண்டு வரலாம். பாகிஸ்தான் தன்னுடைய எதிர்ப்பையும் இங்கே வெளிப்படுத்தலாம். இந்த விடயங்கள் இப்படியே பகையோடு தான் முடிந்து கொள்ளப் போகிறதா, இன்னும் பகை பெருக்கப் போகிறதா என்ற கேள்வி வருகிறது. அதில் இருக்கிற இன்னும் ஒரு சிக்கலான விடயம் என்னன்னு சொன்னால், வருகின்ற 5 மாதங்களுக்குள் இடம்பெற போகின்ற T20 உலகக்கிண்ணம் இது இம்முறை இந்தியாவிலும் இலங்கையிலும் நடத்தப்படுகிறது என்பது அனைவருக்கும் தெரியும். பாகிஸ்தானின் போட்டிகள் அநேகமாக இலங்கையிலே தான் நடத்தப்பட போகின்றன. இறுதிப் போட்டிக்கு கூட 2 மைதானங்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஒன்று அகமதாபாத், இல்லாவிட்டால் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானம். எனவே இந்த விடயமானது கிரிக்கெட்டில் பெரிய அளவு பகையை கொண்டு வராமல் சுமூகமாக முடிய வேண்டும் என்றுதான் பொதுவான ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இது முதலாவது. இரண்டாவது விடயம், இந்தியா மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக ஆடப்போகின்ற 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடருக்கான தன்னுடைய குழாமை அறிவித்திருக்கிறது. இந்த குழாமில் பல பேரும் எதிர்பார்த்திருந்தார்கள். இப்பொழுது ஆசிய கிண்ண போட்டியின் இறுதிப் போட்டி முடிந்து 3 நாட்களுக்குள் போட்டி ஆரம்பிப்பதன் காரணமாக இந்தியா தன்னுடைய வழமையான வீரர்களுக்கு ஓய்வை கொடுக்கலாம், ஒரு சில வீரர்களுக்கு ஓய்வை கொடுத்து ஆடலாம் என்று. ஆனால் இந்தியா தன்னுடைய வழமையான அணியை இங்கே ஈடுபடுத்தியிருப்பதை பார்க்கிறோம். இதில் ரிஷப் பண்ட் மட்டும் இம்முறை ஆடமாட்டார் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த குழாமை பொறுத்தவரையில் ஆச்சரியம் தரக்கூடிய விடயங்களாக இங்கிலாந்து தொடர் அணியிலே இடம் பிடித்திருந்த கருண் நாயர் தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை உள்ளூர் போட்டிகளில் மிகச்சிறப்பாக பயன்படுத்தி 8 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய குழாமில் இடம் பிடித்து இங்கிலாந்துக்கு போனவர். இங்கிலாந்திலும் அவருக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. அவர் அவ்வளவு தூரம் பெரிதளவில் பிரகாசிக்கவில்லை என்று சொல்லப்பட்டது. இப்போது பார்த்தால் அவருக்கு இறுதி முடிவுரை எழுதப்பட்டதாக தெரிகிறது. இன்னொருவர் அண்மை காலமாக தொடர்ச்சியாக இந்தியாவின் 3வது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக குழாமில் இடம் பிடித்துக் கொண்டு வந்தவர். அப்படி இருந்தும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. அபிமன்யு ஈஸ்வரன். இந்த 2 பேரும் வெளியே. இதுபோல பெரிதாக எதிர்பார்க்கப்பட்டு கடந்த காலங்களில் வாய்ப்பு இல்லாமல் போயிருந்தால், ஆனால் இம்முறை நிச்சயமாக இவருக்கு உள்ளூர் போட்டிகள் என்ற காரணத்தால் அதுவும் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக வாய்ப்பு வழங்கப்படும் என்று கருதப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயர், அவருக்கும் இந்த குழாமில் இடமில்லை. ஆச்சரியமான இந்த இந்திய குழாமை பற்றி இன்று இரவு நாங்கள் விரிவாக பேசுவோம், அலசர்களை செய்யலாம். அறிவிக்கப்படுகின்ற இந்திய குழாமின் தலைவராக சுப்மன் கில், உப தலைவராக ரவீந்திர ஜடேஜா. அறிவிக்கப்படுகிற வீரர்களில் ஜெய்ஸ்வால், ராகுல், சுதர்ஷன், சாய் சுதர்ஷன், தேவ்தத் படிக்கல், துருவ் ஜூரேல் விக்கெட் காப்பாளர், மற்ற விக்கெட் காப்பாளராக நாராயண் ஜெகதீசன், ரவீந்திர ஜடேஜா, முகமது சிராஜ், ஜஸ்பிரீத் பும்ரா, வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், நிதிஷ்குமார் ரெட்டி, பிரசித் கிருஷ்ணா, அக்சார் பட்டேல் ஆகியோர் இந்த குழாமில் இடம் பிடித்திருக்கிறார்கள். முதலாவது டெஸ்ட் போட்டி 2ஆம் தேதி அகமதாபாத் மைதானத்திலும், இரண்டாவது போட்டி டெல்லியில் 10ஆம் தேதியும் இடம்பெறப்போகின்றன. இனி இன்றைய துபாய் போட்டிக்கான முன்னோட்டம். அரையிறுதிப் போட்டி தான் இது. இந்தியா இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருக்கின்றது. நேற்று இந்தியா பங்களாதேஷ் அணிக்கு எதிராக பெற்றுக்கொண்ட வெற்றி மூலமாக இலங்கை ஒரேடியாக வெளியேற இந்தியா தன்னுடைய இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருக்கிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த பலம் வாய்ந்த இந்தியாவை யார் சந்திக்கப் போகின்றது? 2 பச்சை அணிகள் மோதுகின்றன. ஒன்று பெரிய பச்சை பாகிஸ்தான், இன்னும் ஒன்று சின்ன பச்சை. பச்சையை விட இந்த தொடரில் அவர்கள் அணிந்திருக்கின்ற சீருடையானது கூடுதலாக சிவப்பாக இருக்கிறது. அவர்களது தேசிய கொடியில் இருக்கின்ற பச்சை சிவப்பு போல பங்களாதேஷ். இந்த 2 நாடுகளுக்கு இடையிலான போட்டியை பொறுத்தவரையில் வரலாற்றை எடுத்து பார்த்தால் 25 T20 சர்வதேச போட்டிகளில் இந்த 2 அணிகளும் ஒன்றையொன்று சந்தித்திருக்கின்றன. இதில் எதிர்பார்த்ததை போல பாகிஸ்தானின் ஆதிக்கம் அதிகம். 20 போட்டிகளில் பாகிஸ்தான் வெற்றியீட்டியிருக்கிறது. ஆனால் கடைசியாக இடம்பெற்ற 5 போட்டிகளை நாங்கள் எடுத்து பார்த்தால் இதிலே பங்களாதேஷ் அணியும் கொஞ்சம் முட்டி மோதி தன்னுடைய ஆதிக்கத்தை காண்பித்திருப்பதாக தெரிகிறது.
இறுதியாக கடந்த ஜூலை மாதம் இடம்பெற்ற Twenty20 சர்வதேச தொடரை பொறுத்தவரையில் பங்களாதேஷ் 2 போட்டிகளை வென்று தொடரை வென்றெடுத்திருந்தது உங்களுக்கு எல்லாம் ஞாபகப்படுத்தக்கூடியது. எனவே இறுதியாக இடம்பெற்ற 5 போட்டிகளில் பங்களாதேஷ் 2 போட்டிகளை வென்றெடுத்திருக்கிறது. ஆனால் அண்மைக்கால பங்களாதேஷ் அணியில் நிறைய மாற்றங்களை நாங்கள் பார்க்கிறோம். புதிய இளைய அணி ஒன்று, இந்த அணி ஒரு டிரான்சிஷன் பீரியட் என்று சொல்லப்படக்கூடிய புதிய வீரர்கள் பழைய வீரர்களை பிரதியீடு செய்து கொண்டு உள்ளே வரக்கூடிய ஒரு அணியாக மாறிக்கொண்டிருக்கிறது. நேற்றைய போட்டியில் ஜாக்கர் அலி தன்னுடைய கிரிக்கெட் வரலாற்றிலே இதுவரை காலம் அவர் கழக அணிகளுக்கு கூட தலைமை தாங்கியது கிடையாது, முதல் தடவையாக தலைமை தாங்கியிருந்தார். ஆனால் நேற்று இந்திய அணியோடு ஆடிய களைப்பு மாறாமல் அப்படியே இன்று துபாயில் அதே மைதானத்தில் பாகிஸ்தானி அணியை சந்திக்க போகிறது பங்களாதேஷ். உண்மையில் இது அடுத்தடுத்த நாள் போட்டிகள் இருந்து வரும்போது ஒன்று அந்த கடை ஒன்று, இன்னும் ஒன்று அங்கே வெயில், கடுமையான வெயில், அது இரவு நேரத்திலும் அந்த வெயிலின் தகிப்பு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த களைப்போடு இன்றைய நாளில் பங்களாதேஷ் அணி ஆடுகின்ற வேளையில் அவர்கள் உண்மையில் பாவம் தான். அதைவிட முக்கியமாக பாகிஸ்தான் அணி ஓய்வெடுத்துக் கொண்டு வருகிறது. அவர்கள் இந்திய அணிக்கு எதிராக கண்ட தோல்விக்கு பிறகு அப்படியே ஒன்றாக சேர்ந்து இலங்கை அணியை வீழ்த்திய போது அவர்களது உற்சாகத்தை பார்த்தோம். மீண்டும் பாகிஸ்தான் புது மெருகு பெற்றிருப்பது போல தெரிகிறது. எனவே பாகிஸ்தான் பங்களாதேஷ் அணிகள் முதல் தடவையாக இந்த ஆசிய கிண்ண தொடரில் ஒன்றை ஒன்று சந்திக்கின்றன. இந்த 2025 ஆசிய கிண்ண தொடரில் இரண்டு அணிகளுக்கும் இறுதிப் போட்டிக்கு செல்ல வேண்டும் என்ற பெருங்கனவும் வெறியும் இருக்கிறது. பாகிஸ்தானுக்கு ஏற்கனவே இந்தியாவிடம் தோற்ற 2 தோல்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். பங்களாதேஷ் அணியும் அவ்வாறுதான் இந்திய அணியிடம் இறுதியாக ஒரு போட்டியிலே தோற்றிருக்கிறது. ஆனால் நேற்றைய நாளில் பங்களாதேஷ் அணியின் போராட்டத்தை பொறுத்தவரையில் அவர்கள் எதிர்பாராத ஒரு சில வீரர்கள் தங்களுடைய போராட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தாலும் இந்தியாவின் இறுதி 10 ஓவர்கள், இந்தியா துடுப்படுத்த அடிப்படையில் இறுதி 10 ஓவர்களில் அவர்கள் காட்டிய பந்து வீச்சின் சிறப்பை தங்களுடைய துடுப்பாட்டத்தில் எந்த ஒரு போராட்ட கணத்திலும் வெளிப்படுத்தவில்லை சைஃப் ஹசனை தவிர என்பது பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஒரு உறுத்தலாக இருக்கின்ற விடயம். இன்று அணிக்குள்ளே சில வேளைகளில் லிட்டன் தாஸ் உள்ளே வரலாம், டஸ்கின் அகமது உள்ளே வரலாம். இந்த 2 பேரது வருகை, மீள் வருகை பங்களாதேஷுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை கொடுக்கும். பாகிஸ்தான் அணி இலங்கை அணிக்கு எதிராக கண்ட வெற்றி அவர்களது பொறுமையான துடுப்பாட்டம் மூலமாக, அதுவும் எதிர்பாராத 2 வீரர்கள் ஹுசைன் தலாத் மற்றும் முகமது நவாஸ், இந்த 2 பேரது துடுப்பாட்டம் மூலமாக பெறப்பட்ட வெற்றி. ஏற்கனவே பந்துவீச்சு மூலமாக இலங்கையை சரித்திருந்தார்கள், அதுவும் அவர்களுக்கான தனி நம்பிக்கை. குறிப்பாக கடந்த போட்டிகளில் துடுப்பாட்டம் மூலமாகவே தன்னை வெளிப்படுத்துகிறார், அவரிடம் எதிர்பார்க்கப்பட்ட பந்துவீச்சு பரத்தை காண்பிக்கின்றார்கள் என்று விமர்சிக்கப்பட்ட ஷைன் ஷாஃப்ரியின் பந்துவீச்சும் பாகிஸ்தானுக்கு பெருமாறுதலான விடயம். ஆனால் பாகிஸ்தான் இறுதியாக இலங்கை அணியை சந்தித்ததை விட இந்த ஆடுகளத்தில் அவர்கள் மாற்றத்தை கொண்டு வர விரும்புவார்கள். காரணம் துபாய் ஆடுகளம். நாணய சுழற்சி இங்கே பிரதானமானதாக இருக்கும். நாணய சுழற்சியில் வெல்கின்ற அணி நிச்சயமாக களத்தடுப்பில் ஈடுபட முடிவெடுக்கும். பங்களாதேஷ் நேற்றும் இதே மைதானத்தில் ஆடியது, ஆனால் ஆடுகளம் என்று வேறு ஆடுகளம். ஆனால் இதே மைதானத்தில் ஆடியது என்ற அடிப்படையில் அவர்களுக்கு கொஞ்சம் இந்த மைதானத்தின் ஃபார்ம் கொஞ்சம் அதிகமாக தெரியும். இப்போது புதிதாக மாறி இருக்கின்ற, அதாவது இரண்டாம் இந்த சூப்பர் 4 சுற்றிலே வந்திருக்கின்ற இந்த கட்டத்துக்கான மாற்றம் தெரிந்திருக்கும். எனவே பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையில் நேற்று தாங்கள் விட்ட தவறுகளை திருத்திக் கொண்டாடுவது அவர்களுக்கு பிரதானமாக இருக்கும். களத்தடுப்பு தவறுகள், இதுபோல துடுப்பாட்ட தவறுகள் என்று அவர்கள் நிச்சயமாக தௌஹீத் ஹிருதோய் மூலமாகவும், அணிக்குள்ளே மீண்டும் வந்தால் அணித்தலைவர் லிட்டன் தாஸ் மூலமாகவும், ஜாக்கர் அலி மூலமாகவும் ஓட்டங்களை எதிர்பார்ப்பார்கள். பாகிஸ்தானை பொறுத்தவரையில் அவர்களுக்கும் இருக்கின்ற சிக்கல் மத்திய வரிசை சிக்கல் தான். ஆரம்ப துடுப்பாட்ட சிக்கலை இப்பொழுது ஓரளவு தீர்த்திருக்கின்றார்கள். ஃபர்ஹானும் ஃபக்கார் ஜமானும் சேர்ந்த பிறகு ஓட்டங்கள் தாராளமாக கிடைக்கின்றன.
இலங்கை அணிக்கு எதிராக சிறப்பாக ஆடியிருந்தார்கள். அதற்கு முதல் இந்திய அணிக்கு எதிராக இந்த மாற்றத்தை முதல் தடவையாக செய்த போதும் சிறப்பாக தங்களை வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஆனால் மூன்றாம் இலக்கத்திலிருந்து அவர்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்கிறது. ஹுசைன் தலாத்தும் முகமது நவாஸும் இலங்கை அணிக்கு எதிராக காப்பாற்றி இருந்தாலும் கூட அந்த மத்திய வரிசை தளம்பல் அவர்களுக்கு பெரிய ஒரு சிக்கல் தான். குறிப்பாக அணித்தலைவர் சல்மான் அலி அகாவிடமிருந்து அவர்களுக்கு ஓட்டங்களே கிடைப்பதாக இல்லை. சயீம் அயூப் இப்போது ஆடிய 5 இன்னிங்ஸில் வெறும் 23 ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்திருக்கிறார். கடந்த போட்டியில் அவரது பந்து வீச்சும் பெரிய அளவில் எடுபடவில்லை. எனவே சைம் அயூபின் இடத்துக்கு யாராவது ஒருவரை மாற்றிக் கொண்டு வர அவர்கள் விரும்பலாம். குறிப்பாக குஷ்டில் ஷா அனுபவம் வாய்ந்த T20 சர்வதேச வேகமாக துடுப்படுத்த ஆடுகின்ற ஒரு துடுப்பாட்ட வீரர், அவரை கொஞ்சம் மாற்றி பார்க்கலாமோ என்று பாகிஸ்தான் விரும்பினாலும் இன்று ஒரு மிக முக்கியமான போட்டி. சைம் அயூபின் பந்து வீச்சும் சில வழிகள் தேவைப்படும் பங்களாதேஷ் அணியின் இடதுகை துடுப்பாட்ட வீரர்களுக்கு எதிராக. எனவே அந்த மாற்றத்தை துணிச்சலாக செய்வார்களா என்ற கேள்வி வருகிறது. ஆனால் ஒரு துடுப்பாட்ட வீரரிடமிருந்து ஒன்றல்ல இரண்டு பேரிடமிருந்து மாறி மாறி ஓட்டங்கள் கிடைக்காத நேரத்தில் பாகிஸ்தான் ஒரு மாற்றத்தை செய்தேயாக வேண்டும். முகமது நவாஸ் பாகிஸ்தான் அணியின் பயிற்சியாளர் மைக் ஹெசனினால் உலகத்தின் தலை சிறந்த இப்போது இருக்கின்ற சுழல் பந்து வீச்சாளர் என்று சொல்லப்பட்ட பிறகு அடுத்தடுத்த 2 போட்டிகளில் ஒரு ஓவர் கூட பந்து வீசவில்லை. என்னடா இது புதுசா இருக்கே என்று நாங்கள்லாம் யோசிக்க வேண்டியது. ஆனால் கடந்த போட்டியில் இலங்கை அணிக்கு எதிராக தன்னுடைய துடுப்பாட்டம் மூலமாக போட்டியை வென்று கொடுத்தது அவருக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். இன்று நவாஸின் பந்து வீச்சு நிச்சயமாக தேவைப்படும் துபாய் ஆடுகளம் என்ற காரணத்தால். ஆனால் நவாஸ் பந்து வீசாமலே அந்த இடத்தை நிவர்த்தி செய்து கொண்டார் மிகச் சிறப்பாக பந்து வீசியிருக்கின்ற அப்ரார். இப்போது அப்ரார் என்றவுடன் எங்களுக்கு வனிது ஹசரங்கா ஞாபகம் வருவார். அப்ரார், சைம் அயூப், நவாஸ் இந்த 3 பேரது பந்து வீச்சும் இன்று பாகிஸ்தானுக்கு தேவைப்படும். தேவைப்பட்டால் இன்றைய துபாய் ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப அணித்தலைவர் சல்மான் அலியாகாவும் ஒரு சில ஓவர்களை வீசலாம். ஆனால் பாகிஸ்தானின் பந்து வீச்சு முதுகெலும்பு ஷஹீன் ஷாஃப்ரிடி ஆரம்பத்தில் விக்கெட்டுகளை உடைத்து போட வேண்டும். அவருக்கும் 2 அரைச்சதங்களை அடுத்தடுத்து அடித்து மிகச்சிறப்பான ஃபார்மில் இருக்கின்ற சைஃப் ஹசனுக்கும் இடையிலான போட்டி உண்மையில் மிக விறுவிறுப்பானதாக இருக்கும். சைஃப் ஹசனின் துடுப்பு தான் பங்களாதேஷுக்கு இப்பொழுது மிக பெரும் திடமாக இருக்கிறது. அதுபோல அவர்களுக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஹிர்தோய், லிட்டன் தாஸ், ஜாக்கர் அலி ஆகியோரது ஓட்டங்களும் தேவைப்படும். தன்சித் ஹசனும் சைஃப் ஹசனும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் மாற்றமில்லை. எனவே இன்று நிச்சயமாக பங்களாதேஷ் அணி 2 மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்கும். லிட்டன் தாஸும் டஸ்கின் அகமதும் உள்ளே வருவதாக இருந்தார். லிட்டன் தாஸும் டஸ்கின் அகமதும் வருகின்ற வேளையில் 2 பேர் நிச்சயமாக மாற்றப்படக்கூடும். நேற்று மிகச் சிறப்பான முறையில் ஆடி சைஃப் ஹசனுக்கு பிறகு அதிகமான ஓட்டங்களை எடுத்திருந்தாலும் பர்வஸ் ஹுசைன் இமான் என்று அணியை விட்டு நீக்கப்பட வேண்டும். மூன்றாம் இலக்கத்தில் லிட்டன் தாஸ் வந்து ஆடக்கூடும். டஸ்கின் அகமது உள்ளே வருகின்ற காரணத்தால் இந்த அணியிலிருந்து நீக்கப்படக்கூடிய ஒருவராக முகமது சைஃபுடின் காணப்படுகிறார். ஆனால் இப்போது இருக்கின்ற கேள்வி, இந்த துபாய் ஆடுகளத்துக்கு மேலதிகமாக இன்னொரு சுழல் பந்து வீச்சாளர் தேவைப்படுவார். பாகிஸ்தானிடம் இடதுகை துடுப்பாட்ட வீரர்கள் இருப்பதன் காரணமாக மெஹதி ஹசனை கொண்டு வருவார்கள் இலங்கை அணிக்கு எதிராக பந்து வீசியது போல. எனவே பங்களாதேஷ் 3 மாற்றங்களை செய்ய போகிறதா? மெஹதி ஹசன் உள்ளே வந்தால் அவர்கள் தன்சித் ஹசன் சக்கீபை வெளியே அனுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். தன்சீம் ஹசன் சக்கீப் பந்து வீச்சு மூலமாக சிறப்பான முறையில் பந்து வீசி இருக்கிறார். அவரிடமிருந்து பெருமதியான விக்கெட்டுகள் கிடைக்கக்கூடும். ஆனால் பாகிஸ்தானுக்கு அதைவிட தேவை விக்கெட்டுகள். ரிஷாட் ஹுசைன் சரியான முறையில் பயன்படுத்தப்படாத ஒரு பந்து வீச்சாளராக இருக்கிறார். இந்திய அணிக்கு எதிராக நேற்று அவர் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார்.
எனவே ரிஷாட் ஹுசைனின் துடுப்பும் சில வேளைகளில் ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்கும். ரிஷாட் ஹுசைன், நசூம் அகமட் மற்றும் மெஹதி ஹசன் 3 சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்த சில வேளைகளில் பங்களாதேஷ் விரும்பக்கூடும். இது துபாய் ஆடுகளத்துக்கு உகந்ததாக இருக்கும் என்ற அடிப்படை. இரண்டு அணிகளுமே சமபலம் பொருந்திய அணிகள் பொறுத்தான் எங்களுக்கு தெரிகின்றன. ஒரே விதமான குறைகள் இருக்கின்றன. ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் ஓட்டங்களை எடுத்துக் கொடுக்கிறார்கள். ஒரு பக்கம் சைப் ஜரா ஃபர்ஹானும் மறுபக்கம் சைஃப் ஹசனும் போமுக்கு வந்துவிட்டார்கள். மத்திய வரிசையில் ஒரு சிலர் ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து போட்டியை அண்மை காலத்தில் வென்றதற்கான காரணமாக இருக்கின்றார்கள். இரண்டு அணிகளுமே இலங்கையை வீழ்த்தி இருக்கின்றன. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்திய அணியை சந்திக்க இரண்டு அணிகளுமே ஆர்வத்தோடு இருக்கின்றன. பந்து வீச்சிலே ஆடுகளத்தின் தன்மையை பயன்படுத்தி விக்கெட்டுகளை எடுக்கக்கூடிய இரண்டு பக்க பந்து வீச்சாளர்கள் இருக்கின்றார்கள். களத்தடுப்பு ஒரு வேளைகளில் மிகச் சிறப்பான முறையில் இருப்பார்கள், சில வேளைகளில் மிக தடுமாற்றத்தை காண்பிப்பார்கள். அணித்தலைவர்கள் இரண்டு பேருமே ஓட்டங்களை பெறுவதாக இல்லை. எனவே வித்தியாசமே இல்லையே, இரண்டும் ஒரே மாதிரியான அணியாகத்தான் இருக்கிறது என்று கேட்டால் இந்த இடத்தில்தான் பாகிஸ்தான் சில வேளைகளில் கொஞ்சம் முன்னிலை பெற்றிருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒன்று, அவர்களது இரண்டு வேக பந்து வீச்சாளர்கள் ஷஹீன் ஷாஃப்ரி, ஹரிஸ் ராவ் இரண்டு பேரும் உலகத்தரமான பந்து வீச்சாளர்கள். நான் பங்களாதேஷ் அணியை குறை சொல்லவில்லை. அவர்களது முஸ்தாபிசுர் ரஹ்மான் இந்த இரண்டு பேரோடு ஒப்பிட முடியாத மிகச்சிறப்பான T20 சர்வதேச பந்து வீச்சாளர். அதுவும் உலகம் முழுவதும் உள்ள சகல ஆடுகளங்களிலும் பிரான்சைஸ் போட்டிகளை ஆடி நட்சத்திர சர்வதேச வீரர்களெல்லாம் ஆட்டமிழக்க செய்திருப்பதன் மூலமாக அவரது அனுபவம் மிக பெரிது. ஆனால் அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய டஸ்கின் அகமடோ இல்லாவிட்டால் இன்று ஆடினால் டன்சிட் ஹசன் சகீபோ அவ்வளவு தூரத்துக்கு பெரிய அளவில் அழுத்தத்தை எல்லா போட்டிகளிலும் கொடுப்பதில்லை. அவர்களது அனுபவ குறைவு சில வழிகளில் வெளிப்படுகின்றது. உண்மையில் டஸ்கின் அகமது உயிரை கொடுத்து பந்து வீசக்கூடிய ஒருவர். இலங்கை அணிக்கு எதிராக எல்லாம் அவர் பந்து வீசினார் அவ்வளவு ஆக்ரோஷமாக. ஆனால் சில வேளைகளில் அவரது பேட் போல்ஸ், மோசமான பந்துகள் படுமோசமான முறையில் தோற்றுவிடுகின்றன. இந்த இடத்திலே பாகிஸ்தான் கொஞ்சம் தன்னுடைய முன்னணியை காண்பிப்பதாக அமைந்திருக்கிறது. இதே போல இன்னொரு பக்கம் ஃபக்கர் ஜமான் என்ற ஒரு வீரர் அந்த பாகிஸ்தான் அணியில் மிக பெரும் ஒரு அனுபவ முதுகெலும்பு. அதே போலத்தான் முகமது நவாஸ் என்னதான் இருந்தாலும் அவரை பொறுத்தவரையில் அவர் உலகத்தின் தலை சிறந்த சுழல் பதவிச்சாளர் இல்லையோ அந்த விவாதம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தேவையான போது இலங்கை அணிக்கு எதிராக தன்னுடைய துடுப்பாட்டம் மூலமாக இவ்வாறு கை கொடுத்தார். அதுவும் வனிது ஹசரங்கவுக்கு எதிராக துடுப்படுத்தாடி. அப்படியான இடங்களில் தான் பாகிஸ்தான் தன்னுடைய அனுபவத்தை இங்கே வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதன் காரணமாக எனக்கு இன்றைய போட்டியில் பாகிஸ்தான் வெல்லக்கூடிய அதிகமான வாய்ப்பை கொண்டிருப்பதாக நான் நம்புகிறேன். பங்களாதேஷ் அணி இப்படியான இடங்களில் சில இடங்களில் சோர்ந்து போய்விடுவதை பார்த்திருக்கிறேன். ஆனால் என்னுடைய கூற்றை தவறாக்கக்கூடிய வல்லமை பங்களாதேஷ் அணியிடம் இருக்கிறது என்பது தெரியும். காரணம், கடைசியாக நடைபெற்ற ஜூலை இடம்பெற்ற தொடரில் பங்களாதேஷ் அணி 2-1 என்று பாகிஸ்தானை தோல்வியடைய செய்ததை நான் சொல்லியிருந்தேன். எனவே எந்த ஒரு விறுவிறுப்பான போட்டி இருக்கும். நிச்சயமாக இறுதி ஓவர் வரை விறுவிறுப்பான ஒரு போட்டியாக இருக்கும். நாணய சுழற்சியின் முக்கியத்துவம் தான் இந்த போட்டிக்கான பெரிய குறையாக இருக்க போகிறது. காரணம், அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் நாணய சுழற்சியில் வெல்கின்ற ஒருவர் இந்த போட்டிகளை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வல்லமையை பெற்று விடுவார். அதையெல்லாம் தாண்டி ஒரு விறுவிறுப்பான போட்டியாக அமைய வேண்டும் என்ற இந்த போட்டியை எதிர்பார்த்திருக்கிறேன். இரண்டு அணிகளிலும் கலக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பல பேர். ஆனால் உங்களுடைய கவனம் பங்களாதேஷ் அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சைஃப் ஹசன், அதுபோல அவர்களது சுழல் பந்து வீச்சாளர் இப்பொழுது மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசி வருகின்ற நசும் அகமட் ஆகியோர் மீது இருக்கட்டும். ஜாக்கர் அலி கடந்த போட்டியில் தலைவராக இருந்த போதிலும் பெரிய அளவில் துடுப்பாட்டத்தில் சோபிக்கவில்லை. இன்று சில வேளைகளில் தன்னுடைய அதிரடியை வெளிப்படுத்தக்கூடும். பாகிஸ்தான் அணியில் நான் மிக பெரும் எதிர்பார்ப்போடு இருப்பது அப்ரார் அகமட். இப்பொழுது புதிய வனிது ஹசரங்க, அவருக்கு இந்த ஆடுகளம் மிகச் சிறப்பான முறையில் சாதகத்தன்மையை வழங்கும். நவாஸ் என்று பந்து வீசுவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அதே போல் அவர்களது துடுப்பாட்ட வீரர்களில் இப்பொழுது மிகச்சிறப்பான முறையில் தனது ஓட்டங்களை வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டார் ஃபர்ஹான். ஆனால் சைம் அயூப் இன்றைய தினம் வாய்ப்பு கிடைத்தால் தன்னுடைய ஃபார்முக்கு திரும்புவார் என்று நம்பியிருக்கிறேன். பொதுவாக நியூட்ரல் ஃபேன்ஸ் என்று சொல்வார்கள். பொதுவாக இருக்கின்ற கிரிக்கெட் ரசிகர்களுக்கு கூட இந்திய பாகிஸ்தான் போட்டியை ஆசிய கிண்ணத்தின் வரலாற்றில் 84ஆம் ஆண்டிலிருந்து 40 ஆண்டுகளாக இதுவரை பார்க்கவே இல்லை என்ற கவலை இருக்கும். எனவே அதற்கான வாய்ப்பாக இன்று எப்படியாவது பாகிஸ்தான் வென்று வர வேண்டும் என்று யோசித்திருப்பார்கள். அதற்கு பாகிஸ்தான் முதலில் சம்மதிக்கணுமே. அதுபோல பொதுவான இந்திய கிரிக்கெட் ரசிகர்களை பொறுத்தவரையும் பாகிஸ்தான் இறுதிப் போட்டியில் சந்தித்து வெல்வதைப் போல அவர்களுக்கு ஒரு வெற்றி ஒன்று இருக்காது. உலகக்கிண்ண வெற்றியை விட பாகிஸ்தானை இறுதிப் போட்டியில் சந்தித்து வெல்வது என்பது தங்களுக்கு மிக பெரிதானது என்று அடிக்கடி இந்திய ரசிகர்கள் பல பேர் சொல்வதை கேட்டிருக்கிறேன். எனவே அதற்கு சில முக்கியமான இந்திய ரசிகர்கள், அதுபோல சில வீரர்களும் கூட, முன்னாள் வீரர்களும் கூட இந்திய பாகிஸ்தான் போட்டி எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு இந்த பாகிஸ்தானின் வெற்றி அவசியப்படும். விறுவிறுப்பான போட்டி ஒன்றை பார்ப்போம். பாகிஸ்தானுக்கு அதிக சாதகம் உள்ள போட்டியாக முதல் தடவையாக இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டி இடம்பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்ட போட்டியாக இந்த போட்டியின் திருப்புமுனை அமையுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் இந்த போட்டி பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்? யார் வெல்வார்கள்? இல்லாவிட்டால் யார் வெல்ல வேண்டும்? எந்த வீரர் இன்றைய நாளில் நட்சத்திரமாக கறக்கப் போகிறார்? உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள்.